இந்த சிக்கன் மசாலா சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பவுலில் நான் அரை கிலோ சிக்கன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மூணு சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு நல்லா ஊற விடுங்க. ஒரு பேன் வச்சுக்கலாம். மூணு பீஸ் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். அஞ்சுலேருந்து ஆறு பீஸ் கிராம்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சிக்கன் வந்து பேனில் சேர்த்துடலாம். அப்படியே வந்து பெரட்டி விடுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு எட்டு நிமிஷம் மூடி வைக்கலாமா பார்க்கலாம். இப்போ வந்து சிக்கனில் இருக்க தண்ணி மட்டும் வெளியில் வடிகட்டி எடுத்துருங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்ச சிக்கன் வந்து எண்ணெயில் சேர்த்துடலாம். பாருங்கம்மா, சிக்கன் வந்து இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். இந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். இப்போ அதே எண்ணெயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே நல்லா கிளறி விடுங்க. இருபது பீஸ் பூண்டு சேர்த்துக்கலாம். மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டுட்டே இருங்க. நம்ம வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சிருக்க மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் மசாலா சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம பொரிச்சு வச்சிருக்க சிக்கன் வந்து இதில் சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு மூணு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுட்டே இருந்தேன். அவ்வளோதாம்மா, சிக்கன் மசாலா ரெடி.